அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம பேஜ் நம்பர் 45 முழுமையாக நம்ம பார்த்து முடிச்சிட்டோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்றைக்கி நம்ம வந்து பேஜ் நம்பர் 46 சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாரும்? இன்றைக்கி நம்ம பேஜ் நம்பர் 46 பார்க்கலாமாப்பா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? அதாவது இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இதுக்கு முன்ன வரைக்கும் என்ன செஞ்சோம், இந்த மாதிரி சத்துக்கு மேலே ஜபரு ஜேரு பேசு பெற்ற எழுத்துக்கள் மட்டும்தான் நம்ம பார்த்தோம். இந்த லெசனில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தோ ஜபர் தோ ஜேரு தோ பேசு பெற்ற எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுருக்காங்க, இதில் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கலாமா, அது எப்படி உச்சரிக்கிறதுன்னு பார்த்துடலாமாப்பா? ரெடியாக இருக்கீங்களா? இப்போது ஃபர்ஸ்ட் இருக்கா, இங்கே இருக்கு இல்லையா, இதில் என்ன சொல்லியிருக்காங்க, இது ஸ்வாது, ஸ்வாது ரா சரிங்களா? இப்போது ராக்கு சத்து இருக்குது, சத்துக்கு மேலே பேஸ் மட்டும்தான் இருக்குது. அதே பக்கத்தில் பாருங்கள், ஸ்வாது இருக்குது, ரா இருக்குது, ராக்கு மேலே சத்து இருக்குது, சத்துக்கு மேலே தோ பேஸு இருக்கா, உல்டா பேசுன்னு சொல்லுவாங்க, தோ பே சாரி இது வந்து தோ பேசுன்னு சொல்லுவாங்க. தோ பேஸ் இருக்குது இல்லையா? இப்போது என்ன செய்வோம் நம்ம, இதை எப்படி உச்சரிப்போம்? ஸ்வி இர் ரூ, ஸ்விர் ரூ அப்படின்னு உச்சரிப்போமா? இது என்னன்னாக்கா இந்த இருக்கு இல்லையா, தோ பேஸ் இருக்கு இல்லையா, இந்த பேஸுடைய உச்சரிப்பு ரூ. அப்போது நம்ம வந்து ஸ்விர் ரூ அப்படின்னு நம்ம உச்சரிக்கிறோம் சரிங்களா? அதே இந்த இடத்துல என்ன இருக்குது, தோ பேஸ் இருக்கா? இப்போது நீங்கள் வந்து இந்த ரா மட்டும் எடுத்துக்கிடுவோம். ரா மட்டும் வச்சு அதுக்கு மேலே தோ பேஸ் வச்சுட்டோம்னா அதை நம்ம எப்படி உச்சரிப்போம், ருன் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இப்போ நம்ம இதை எப்படி சொல்லுவோம், ருன் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? அப்போது இது எப்படி சொல்லணும், ஸ்வீ இர் ருன், ஸ்விருன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், உச்சரிக்கணும். புரியுதுங்களா? இது ஸ்விரு, இது ஸ்விருன். ஓகேங்களா? இது ஸ்விரு, இது ஸ்விருன். புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? இப்போ நம்ம இதை எப்படி சொல்லணும், ஸ்விரு, இதை ஸ்விருன். சரிங்களா? அந்த இடத்துல என்ன சொல்லணும், ருன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். அடுத்தது ஹ யு லி, ஹவ்லி அப்படின்னு சொல்கிறோமா? இங்கே ஹவ்வின் சரிங்களா? ஏன்னா அந்த இடத்துல என்ன இருக்குது, தோ ஜேர் இருக்குது. அப்போது லின் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், உச்சரிக்கணும். ஹவ்வின். எங்கே நீங்கள் சொல்லுங்கள், ஸ்வீ இர் ரூ, ஸ்விர்ரு. அடுத்தது ஸ்வீ இர் ருன் ஸ்விர்ருன். ஹ இல் லி ஹலி. அடுத்தது ஹ இல் லின் ஹலின். ஓகேங்களா? அடுத்தது லி இல் லின் லில்லின். இங்க சொல்லுங்க, லில்லின். வா சொல்லும்போது மஹ்ரஜ் நாவினுடைய நுனிப்பகுதி மேல் பற்களுடைய ஓரத்தை உரசும் போது வா அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. லி இல் லின் லில்லின். ஓகேவா? அடுத்தது சொல்லுங்க பார்ப்போம். லி இல் லுன் லில்லுன். அடுத்தது ர இப் புன் ரப்புன். ஹ இ யுன் ஹையுன். அடுத்ததா ஃப இ ஜின் ஃபஜின். ஜ யு வின் ஜவ்வின். கு இல் லுன் குல்லுன். ப இர் ருன் பர்ருன். அ இம் மின் அம்மின். ஹு இப் பன் ஹுப்பன். ஸ்வ if fun ஸ்வஃபன். மூணு எழுத்து கொடுத்துருக்காங்க இங்கே. க வி இ யுன் கவியுன் கவியுன். ம இர் ஜு யு வன் மர்ஜுவன். கவியுன் ம இர் ஜு யு வன் மர்ஜுவன். வ லி இ யுன் வலியுன். ஐ மு கி இப் பன் முகிப்பன். ச வி இ என் சவியன். உ து இல் லின் உதுல்லின். அ து யு உன் அதுவுன். ம இத் தன் மத்தன். சு இம் முன் சும்முன். ஷ யக்கன் ஷக்கன். எங்க சொல்லுங்க? ஷக்கன். ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இந்த பயிற்சி ஃபுல்லாக பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்தது நமக்கு வந்து கடா ஜபர் வச்சு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நாளைக்கு வந்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அது எப்படி உச்சரிக்கிறது எழுத்துக்கள் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அதை பார்க்கலாங்க. சரியா? இப்போ நான் சொல்லிக் கொடுத்தது புரிஞ்சுச்சு இல்லையா உங்களுக்கு? நம்ம வந்து இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா, தோ ஜபர், தோ ஜேரு, தோ பேசு எல்லாமே சத்து பெற்ற எழுத்துக்கள் வச்சு வந்துச்சுன்னா, சத்து பெற்ற இதில் வந்து தோ ஜபர், தோ ஜேரு, தோ பேசு வந்துச்சுன்னா அதை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம நாளைக்கு கீழே உள்ளது பார்க்கலாங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நான் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்ஸுமே என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது சஜெக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் அவங்க என்ன செய்வாங்க, இன்ஷா அல்லாஹ் அவங்களும் இந்த லெசன் பார்த்து அவங்களும் பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். இதில் நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? முயற்சி பண்ணுங்கள். சின்னதாக ஒரு லைக் தானே போட்டுட்டு போயிடுவோம், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இந்த சப்ஜெக்ட் பார்க்கலாங்க இன்ஷா அல்லாஹ். இங்கே என் பொண்ணு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால நம்ம இதோட முடிச்சுக்கிடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.